அவங்களுக்கு முதல்ல என்னோட நன்றி குறிப்பா என்னுடைய கோ டைரக்டர்ஸ் கண்ணண்ணன் அரவிந்த் தான் என்கிட்ட டைரக்டா வந்து பேசுவாங்க அது எவ்வளவு கஷ்டம் எனக்கு தெரியாது அதனால அடுத்தது என்னோட பாடலாசிரியர்கள் கார்த்திக் நேதா உமாதேவி அவங்க ரெண்டு பேரும் என்னுடைய வணக்கத்துக்குரியவர்கள் சொல்றாங்க ஏன்னா தினைக்கும் அவங்க அவங்க வேலையே தமிழோட இருக்கிறதா அதனால எனக்கு அவங்க மேலே ஒரு பெரிய மரியாதை உண்டு அண்ட் அவங்களுடைய இந்த படம் இந்த உணர்வெல்லாம் சொல்கிறதுக்காக அவங்களுடைய பாடல்துறைகள் எவ்வளோ பயன்படுத்துறது உங்களுக்கு தெரியும் நன்றி அது பேருக்கும் சுபாஷி காஸ்ட்யூம் டிசைனர் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் நான் சென்னைக்கு தொண்ணூற்றி ஒன்பதில் வந்தேன் அப்போலேருந்து எனக்கு அவ்வளோ தெரியும் என்னுடைய எல்லா ஏற்றத்தாழ்வுகள் எல்லாத்தையும் பார்த்துருக்குறான் வர வரமாட்டேன்னு சொல்லி நான் தான் பிடிச்சி நினச்சிட்டு வாங்க அண்ட் நைன்டி சிக்ஸாக இருக்கட்டும் இந்த படமாக இருக்கட்டும் காஸ்டியூம்ஸ் எவ்வளோ பெரிய ஒரு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரியும் அது ஒன்று ரெண்டு தான் இருக்கும் ஆனால் அது ஸ்பெஷலாக தெரியும் தேங்க்ஸ் அண்ட் தேவதர்ஷினி மேம் எனக்கு புதுசாக ஒரு விங்க்யூ சினிமாலேயும் சரி என்னோட பர்சனல் லைஃப்லையும் சரி தவிர்க்க முடியாத ஒரு நபர் தேங்க்யூ மேம் தேங்க்யூ ஸோ மச் மகேந்திரன் என் கூட ஃபிலிம் இன்ஸ்டூட்டில் அப்போ அப்போ இல்லை எனக்கு தெரியும் நைன்டி நைன் லேர்ந்து அகைன் என்னோட மேட்ச்மேட் அவன் ரெண்டு பேருக்கும் ஒரே ஸ்டைல் ஆஃப் அசின்மோட்டோகிராஃபி பார்க்கவும் ஒரே மாதிரி இருக்கும் அதனால அண்ணன் தம்பின்னு பல பேர் நினச்சிப்பாங்க சிவகுமார் சார் உத்தர வேடிக்கையா சொன்னாங்க என்ன ஒன்னா படிச்சா ஒரே மாதிரி இருப்பீங்களா அப்படின்னு நைன்டி சிக்ஸ்ல கூட ரெண்டு பேரும் ஒரே அளவில் இருந்தோம் இந்த படம் பண்ணும்போது அவன் என்ன செய்யறான்னு எனக்கு புரியல என்னென்னமோ செய்யறான் புரியல அப்படின்னு சொல்லிட்டு நானும் சந்தேகம் கேட்கறதையோ இல்லை கரெக்ஷன்ஸ் கரெக்ஷன் சொல்றதை நான் கொஞ்சம் விட்டுட்டேன் அது படங்களோட ரிவ்யூ மேலகனோட ரிவ்யூ வரும்போது தான் தெரிஞ்சுது அவ்வளோ பாராட்டியிருந்தாங்க சரி நம்ம ரொம்ப பின்தங்கிட்டோம் எட்டு வருஷம் ஆச்சு சினமடாகிராஃபி பண்ணி அதனால எதுவுமே வாய முடிக்கிறது நல்லது அப்படின்னு தோணுச்சு தேங்க்ஸ் ராஜேகர் சார் நான் ராஜசேகர் சார்ன்னு சொல்லும்போது நான் மொத்த ப்ரொடக்ஷன் டிவியும் சேர்த்தே நான் சொல்றேன் இவ்வளோ டிசிப்ளின் இவ்வளோ ஃப்ரீடம் வகை நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை ஏன்னா நான் கேமராமேனா ஒரு எட்டு படம் பண்ணியிருக்கேன் டேரக்டர் ஆகி எனக்கு ரெண்டாவது படம் இது நான் பார்த்ததில்லை அண்ட் நான் யார்கிட்டையாவது சண்டை போட்டேன்னா திருப்பி அவங்கள்ட்ட பேச மாட்டாங்க தோட முடிஞ்சிச்சு லைஃப்ல வச்சுருவேன் அவங்களே ஆனா நான் லைஃப்லேயே அதிகமா சண்டை போட்டது ராஷேகர் சார் தான் அவரை விட முடியல மனசு வர மாட்டேங்குதுன்னு சொல்லும் போது நான் சூரிய சரின் ஜோதிகம் மேம் சொல்லி ஆகணும் ஜோதிகம் மேம் இது வரைக்கும் அவங்க எதுக்கும் வரல கண்டிப்பா ஏதாவது ஒரு ஒகேஷனில் வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன் சூர்யா அண்ணன் கூட நான் அக்ஸ்டண்டாக இருக்கும் போதே ஒரு மூணு படம் ஒர்க் பண்ணியிருக்கேன் இந்த படம் டைரக்டரை ஒருவேளை இந்த படம் தூணியில் பண்ணலன்னா இந்த படம் இந்தளவுக்கு வந்திருக்குமா இல்லை இந்த படம் பண்ணியிருப்பேனா அப்படிங்கிறதே டவுட் தான் ஏன்னா இந்த இந்த இது வந்து அப்சல்யூட் ஃப்ரீடம்னு சொல்வேன் எங்கேயுமே ஏன்னா இந்த கதையை முதல்ல யாராவது பண்ணுவாங்க கூட எனக்கு சந்தேகமாக இருக்குது ஸோ அந்த ஸ்டேஜ்லேருந்து பார்க்கும்போது அவங்க ரெண்டு பேருக்கும் நன்றி சொல்லிக்கணும் ஏன்னா மயலகன் மெயகனா வந்ததுக்கு ஒரு முக்கிய காரணம் மையலகனோட முகமா இரண்டு கண்களா இருக்க அரவிந்த் சார் கார்த்தி சார் தேங்க்யூ ஸோ மச் ரொம்ப நிறைவா இருக்கு ஏன்னா பலரும் அத சொல்லும் போது ஏன்னா இந்த படம் பார்க்கும்போது இந்த படம் நல்லா இருக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்றதை விட அதில் வரக்கூடிய அந்த அன்பு கண்ணீர் சிரிப்பு அது எல்லாத்துக்கும் நீங்கள் ரெண்டு பேரும் நீங்கள் ரெண்டு பேரும் தான் காரணம் ரொம்ப நன்றி அது மட்டும் இல்லை இந்த படத்துல மட்டும் இல்லை ஏன்னா என்னோட டீம் வந்து எனக்கு ரொம்ப பர்சனல் ஸோ மேகளுக்கு மட்டும் இல்லை எங்கள் டீமுக்கு நீங்கள் கிடைச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ ஸோ மச் கடைசியா பத்திரிக்கை மற்றும் ஊடக நண்பர்கள் எங்களுக்கு ஒரு பெரிய பாலமாக நீங்கள் அமைஞ்சிருக்கீங்க